பொதுவாக ஆன்மீக நிலையை எடுத்துக்கொண்டாலே தான் செய்யக்கூடியது, தான் போகக்கூடிய பாதை அதுதான் பெரிது என்றும், அதில் எத்தனை நிலைகளை நாம் அவரவர்கள் நிலைகளை கொண்டு நாம் போற்றி துதித்து கொண்டு வாழக்கூடிய நிலைகள் நிறைய உண்டு. ஆனால் ஞானகுரு அவர்கள் இங்கே உங்களுக்கு நான் எந்த அடிப்படையிலே குருநாதர் எனக்கு இதை வழிகாட்டினார், எந்த அடிப்படையிலே நான் உங்களை அணுகுகின்றேன், தாயாகவும் குழந்தையாகவும் உங்களை அணுகி வருகிறேன் என்று நாம் அணுக வேண்டிய, அதாவது இந்த வழியிலே கடைப்பிடிப்பவர்கள் அணுக வேண்டிய முறைகளைத்தான் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். ஆக உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது, நாங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் சாமி, நாங்கள் நீங்கள் சொன்ன முறைப்படி செய்து எங்களுக்குள் தீமைகளை போக்க முடிகின்றது, நாங்கள் என்றுமே அந்த அருள் வழியில் மகிழ்ந்து வாழ்கிறோம் என்று உங்களிடமிருந்து அந்த மகிழ்ச்சியான சொல்லைத்தான் நான், அந்த பெருமையைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேனே தவிர, என்னை நீங்கள் மதித்து என்னை பெரிய மனிதராக அல்லது என்னை போற்றி துதிக்க வேண்டும் என்ற நிலைகளுக்கு நான் வரவில்லை. குருநாதர் எனக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லை. நீங்கள் எப்பொழுது சந்தோஷமாக சொல்லுகின்றீர்களோ அதுதான் எமக்கு மகிழ்ச்சி. எம்மை கண்டவுடன் அப்படி இருக்கின்றது இப்படி இருக்கிறது என்று எம்மை பெருமை பேசுவதற்கோ, உலகத்திலே சிறந்த மார்க்கம் இதுதான் என்று அப்படி சொல்வதற்கோ நான் இதை சொல்லவில்லை. ஏனென்றால் அந்த நிலையை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த பெருமை ஒரு நொடிக்குள் போய்விடும். ஆகவே நீங்களெல்லாம் அகமகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கின்றோம், மகிழ்ந்த நிலையில் தொழில் செய்கின்றோம், மகிழ்ச்சியான நிலையில் நீங்கள் சொல்வதை எமக்கு பெருமை. அந்த பெருமையைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் தவறு இருந்தால் அதை நிவர்த்திக்க வேண்டியதுதான் எம்முடைய கடமையாகின்றது. ஆனால் அதற்காக தவறை வளர்க்கச் சென்றால் புகழுக்கு நான் எதிர்பார்க்கிறேன் என்றுதான் அர்த்தம். அது அப்படியெல்லாம் இல்லாதபடி நீங்கள் அந்த மகிழ்ந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதையே எமக்கு தேவை. ஆக குருநாதர் என்னை அந்த அலை அளவுக்குத்தான் எம்மை பக்குவப்படுத்தி கொண்டு வந்தார். உங்களுடன் சாதாரண நிலையில் யாம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சகஜமான நிலையில் தாய்ப்பாசத்துடன் உங்களை அணுகுகின்றோம், உங்களை தாயாக எண்ணுகின்றோம். நான் குழந்தையாக பாசத்திலே உங்களிடம் அணுகி வருகின்றேன். ஆனால் உங்களுக்கு அந்த நல்வழியை காட்டி செயல்படுத்தும் நிலைகளுக்கு வரும்பொழுது தாயாக இருந்து அரவணைத்து கொண்டு வருகின்றேன். குழந்தை திட்டிவிட்டால் தாய் என்ன செய்யும்? ஆக நீங்கள் எம்மை திட்டுகின்றீர்கள், குறையாக சொல்லுகின்றீர்கள் என்றால் அந்த இடத்தில் நான் தாயாக இருந்து உங்களை நான் அரவணைக்கின்றேன். ஆக நீங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அந்த ஆசையிலே நான் குழந்தையைப் போன்று உங்களிடம் அணுகி வருகின்றேன். குழந்தையை எண்ணி உயர்த்தி பார்க்கும் பொழுது அங்கே மகிழ்ச்சியை ஊட்ட வேண்டும். இந்த ரெண்டு நிலைகளைத்தான் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்து, நீ மக்களை அணுகும் பொழுது இந்த அடிப்படையில் நீ செல், இந்த அடிப்படையில் நீ அவர்கள் செய்யக்கூடிய குறைகளையோ தவறுகளையோ நீ எண்ண வேண்டியதில்லை. தாயாக இருந்து மன்னிக்கும் மனம் கொண்டு அவர்களுக்கு நல்வழியை ஊட்டு. அதே சமயத்தில் அவர்களிடத்தில் நீ குழந்தை போன்று ஆனந்தத்தை எதிர்பார்த்து அந்த மகிழ்ச்சியான நிலைகளை உருவாக்கு என்று இதைத்தான் சொன்னார். ஏன்னா அவர் பைத்தியமாக இருந்து உலகம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் எமக்கு பல வகைகளில் உணர்த்தினார். ஒரு மரம் அல்லது தாவர இனங்கள் இது அனைத்துமே குப்பைகளில் இருந்து தான் சத்தை எடுக்கின்றது. அதுபோன்று நாம் இந்த உடல் இதுவும் குப்பை போன்ற ஒரு சரீரம்தான். ஆக சரீரத்தை குப்பையாக எண்ணினாலும் உனக்குள் இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை, அந்த வைரத்தை குப்பையான சரீரத்திலிருந்து விளையச் செய், அதுதான் உனக்கு சொந்தம் என்று சொன்னார். ஆகவே மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உடலில் எத்தனையோ துன்பங்கள் இருக்கின்றது, துன்பங்களை விளைவிக்கக்கூடிய எத்தனையோ சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. ஆகவே அவர்களிடமிருந்து அதை மீட்டக்கூடிய சக்தியாக நீ அந்த தாயை போன்று அவர்களுக்கு நல்வழி காட்டி அவர்களிடமிருந்து அந்த மகிழ்ச்சியை நீ எதிர்பார், அந்த மகிழ்ச்சியை உனக்கு சொந்தம் என்று சொன்னார். ஆக நீங்கள் மகிழும் பொழுதுதான் யாம் அந்த சொர்க்கத்தை காணுகின்றோம். ஆக உங்களிடம் மகிழ்ச்சியை எதிர்பார்ப்பதைத்தான் உங்களிடம்தான் நான் வரமாக கேட்கிறேன் என்று இந்த உபதேச வாயிலாக மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் ஞானகுருக்கு காட்டிய அந்த ரெண்டு பதங்களை தாயாகவும் சேயாகவும் நாம் எப்படி வழி நடத்த வேண்டும், மற்றவர்களை அணுகும் பொழுது எப்படி அணுக வேண்டும், எந்த சந்தோஷத்தை நாம் பெருக்க வேண்டும், எந்த சந்தோஷத்தை நாம் எதிர்பார்க்க வேண்டும், எந்த சந்தோஷத்தை நாம் நம் உயிரான்மாவிற்குள்ளே சேர்த்தால் அந்த பேரானந்த நிலை பெற முடியும் என்பதை இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெளிவாட்டுகின்றார்கள்.